அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று முப்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ऐरावदक्षेत्र भविष्यकाल श्री सौकुमारस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमगम् ॐं दादगीरिषण्ड पश्चिमासलमेरु हैरावतक्षेत्र भविष्यकाल श्री सौकुमारस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐं दादगीरिषण्ड पश्चिमासलमेरु ஹைராவக்ஷத்த பயசியலீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீரி சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதவிஷியகால ஸ்ரீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஹைராவதேத்திரவிஷியகால ஸ்ரீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைரவத கஷத்தை பயசீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைரவத கஷத்தை பவிஷியகாலீ சௌ குமாரஸ்வமீ தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ಐರಾವತ ಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಗಾಲ ಶ್ರೀ ಸೌಕುಮಾರ ಸ್ವಾಮಿ ತೀರ್ಥಂಕರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗೆ